தமிழ்நாட்டில் அரசு மதுக்கடைகளை நடத்தும் டாஸ்மாக் நிறுவனத்திலும் மது ஆலைகளிலும் கடந்த வாரம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இதையடுத்து சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த மாநில பாஜக திட்டமிட்டிருந்தது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் பலர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டனர். சென்னையை அடுத்த அக்கரையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டார். இதேபோன்று தமிழிசை சவுந்தரராஜன் சாலிகிராமத்தில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். மாலை ஏழு மணி வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பாஜக தலைவர்கள் அதன் பின்பு விடுவிக்கப்பட்டனர். விடுதலை செய்யப்பட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அடுத்த ஒரு வாரத்திற்குள் தேதி குறிப்பிடாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் முற்றுகையிட்டு பாஜக போராட்டம் நடத்தும் என்று கூறினார். தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்கக்கூடாது என்பது சட்டம். அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை இதை நாங்க தீவிரப்படுத்த போறோம். அடுத்த ஒரு வாரத்துல இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம். இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது. காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம். ஜனநாயக பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு இது எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிர் அணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள், தாய்மார்கள், மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம். ஏப்ரல் முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் டாஸ்மார்க்கினுடைய கடையை மூடி பூட்டு போறோம்.
மாலை ஆறு மணி ஆகியும் விடுவிக்கப்படாததை கண்டித்து பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஆறு மணிக்கு மேல் பெண்களை அடைத்து வைத்திருப்பது சட்டப்படி தவறு என்று கூறிய அவர், தாங்கள் என்ன பயங்கரவாதிகளா என கேள்வி எழுப்பினார்.
ஆறு மணி வரைக்கும் அமைதியா இருந்தோம். பெண்களை வச்சுக்கிட்டு நான் அமைதியா இருந்தேன். உங்க முன்னாலே ஒரு பெண்ணு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இந்த வேகாத வெயில்ல பனிரெண்டு மணி நேரத்துக்கு மேல உள்ள இருந்திருக்காங்க. நான் நான் மருத்துவர், நான் கூட போயிருக்க முடியும், நான் கூட போயிருக்கணும். ஆனா நான் சட்டத்தை மதிக்கிற ஆளு, சட்டத்தை மதிக்கிற ஆளு. அதனால தான் நான் திருப்பி இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன். நான் ஒன்னும் சில பேர் மாதிரி கைதான உடனே நெஞ்சு வலின்னு சொல்லி பாசாங்கு பண்ற ஆளுங்க நாங்க கிடையாது. உண்மையிலேயே உடம்பு சரியில்லாத உடனே டாக்டர்ன்ற முறையில கூட போறதை தவிர்த்துட்டு சட்ட சட்டத்தை மதிச்சு இந்த கு- திருப்பி இங்க வந்து நிக்கிறேன் நானு. என் கூட வந்த பெண்ணு மயங்கி பல்ஸ் குறையா இருக்கு அவங்களுக்கு. டாக்டர்னால நான் அவங்களை ஏத்தி விட்டுட்டு நான் இங்க வந்து பரிதவிச்சு நின்னுட்டு இருக்கேன். என்ன ஆட்சி நடக்குது? என்ன நடக்குது? நீங்க நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம்? என்ன கொடுமை நடக்குதுங்க? எல்லாரும் இங்க உள்ள வச்சுக்கிட்டு.
இதனிடையே பாஜக தலைவர்களை கைது செய்த மாநில அரசின் நடவடிக்கையை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கண்டித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் டாஸ்மாக் துறையில் நடைபெற்றுள்ள பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அமலாக்கத்துறையின் அறிக்கையால் பதற்றமடைந்துள்ள திமுக அரசு இது தொடர்பான தகவல்கள் மக்களை சென்றடையாமல் தடுப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வருகிறது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். உண்மையை அம்பலப்படுத்த பாஜக மேற்கொண்டுள்ள முயற்சியால் ஆத்திரமடைந்துள்ள திமுக அரசு மாநிலம் முழுவதும் பாஜகவினர் மீது வன்முறையை ஏவி வருவதாகவும் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாஜக தலைவர்களை வீட்டுக்காவலில் வைத்துள்ள நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்துள்ள எல் முருகன், காவல்துறையை ஏவிவிட்டு பாஜகவினர் போராட்டத்தை ஒடுக்கிவிடலாம் என முதலமைச்சர் கனவு காண்பதாக தெரிவித்துள்ளார்.